Hi friends, welcome to my channel.
மருத்துவ குணமுள்ள திப்பிலி ரசம் மணக்க மணக்க ஆவி பறக்க சூடாக வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரசம் எப்படி வைக்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ மாடி தோட்டத்தில் அரிசி திப்பிலி இருக்குது பாருங்கள். அந்த திப்பிலி வச்சு ஒரு ரசம் வைக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப நாள் நாள்பட்ட சளிங்க, இருமல், தும்மல், அந்த நுரையீரலில் போய் சளி போயிட்டு அப்படியே செட் ஆகிடும் பாருங்கள். அப்படியே திக்காக அப்படியே உறைஞ்சி போயிடும்பாங்க, சளி உறைஞ்சி போச்சும்பாங்க. இரும கூட முடியாது. அந்த சளியை வெளியில் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அவ்வளோ மருந்து மாத்திரைங்க எடுக்கணும். அதுக்கு வந்து உங்களுக்கு இந்த அரிசி திப்பிலி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மருந்து உங்களுக்கு. நானே வந்து ஊருக்கு போனேன்னா பறிச்சுட்டு வரணும். ஆடாதோட இந்த இது வால் மிளகு, இந்த அரிசி திப்பிலி, இது மூணையும் பொடி பண்ணி நல்லா டப்பாவில் வச்சுக்குவேன். அது 1 இயருக்கு அப்படியே வச்சுக்குவேன். எப்போ ஊருக்கு போகிறேனோ அப்போல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இங்கே அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுப்பேன், ஃப்ரெண்டுங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பேன். ஏன்னா இங்கெல்லாம் எங்கேயுமே சிட்டியில் கிடைக்காது பாருங்கள். இப்போ இதை பறிச்சுக்கலாம். இப்போ இந்த அரிசி திப்பிலி வச்சு தான் ரசம் வைக்க போகிறேன் இன்றைக்கி. மருத்துவ குணமுள்ள அரிசி திப்பிலி ரசம் வைக்க போகிறேன். இப்போ இதை பறிச்சுக்கலாம் அப்படியே. இப்போ மாடியில் இருக்க அரிசி திப்பிலிங்களை நல்லா முத்துனதாக, இது வந்து பிஞ்சு, இது வெள்ளையாக இருக்கும், இதில் காரமும் கம்மியாக இருக்கும். சும்மா வாயில் போட்டு மென்னுக்கலாம். மாடிக்கு வந்தோன்னா 1 2 எடுத்து பறித்து வாயில் போட்டுருவோம், நிறையா இருக்கிறதுனால. இது வெள்ளையாக இருக்கிறத எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கருத்து வரும். இந்த மாதிரி டைமில் எடுத்திங்கன்னா தான். நிறையா நான் சேகரித்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே இருக்கிற ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத 1 2 பறிச்சுட்டு போயிட்டு அது கூட அங்கே காய வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா தரையில் வச்சோன்னாக்கா நல்லா வரும், காய் நல்லா பெருசு பெருசாக வரும். இது மாடியில் இருக்கிறதுனால மண் பற்றாமல் சிறுத்து போனது மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது. இதே போல் 1 2 இருக்கிறதெல்லாம் பறிச்சுக்கலாம். இதை பறிச்சுக்கிட்டு ரொம்ப போட்டாலும் சுறுசுறுன்னு இருக்கும் ஒரு மாதிரி நாக்கெல்லாம். சும்மா ஒரு 2 3 அப்படியே சாப்பிட்லாம் வாயில் போட்டு. ரசத்துக்குங்கும்போது ஒரு 5-6 எண்ணம் போடலாம். நம்ம எவ்வளோ ரசம் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுதான் வந்து அரிசி திப்பிலியோட செடி. இது பாருங்கள், எல்லாம் இப்போ இந்த மாடி தோட்டம் கவாத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணேன். மொத்தமாக கட் பண்ணால் ஏதாவது காஞ்சி போயிருமோ என்னமோன்னு சொல்லிட்டு மருந்து ரசம் வைக்க, மருந்து குழம்பு வைக்க எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகும் உங்களுக்கு அரிசி திப்பிலி. இப்போ என்ன அந்த பக்கம் இருக்கான்னு பார்க்கலாம். அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு காய்க்கும்போது கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக வருது, அதுக்கப்புறம் பார்த்தா சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குணமுள்ள ரசம் வைக்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா திப்பிலி.
அரிசி திப்பிலி, கண்ட திப்பிலின்னு ஒன்று இருக்கும், குச்சி குச்சியாக இருக்கும். அதுவும் இதுவும் சேர்த்தும் வைக்கலாம். உடம்பு சரியில்லை, ஜுரம் அந்த மாதிரி டைமில், உடம்பு வலி அது மாதிரி இருக்க டைம்லலாம் அதுவும் வச்சுக்கலாம். மழை நாளில், குளிர் நாள்லேயும் வச்சுக்கலாம். இப்போ வந்து இது நான் எது ஏன் எடுத்திருக்கேன்னாக்கா, சளி பாருங்கள். இப்போ இந்த மழை சீசன், பனி சீசனுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே சளி பிடிக்கும் ரொம்பவே. அதுவும் நெஞ்சு சளியாக கட்டிக்கிச்சுனாக்கா ரொம்ப கஷ்டம் அதை வெளியேற்றுறது உங்களுக்கு. என்ன தான் இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டிங்கன்னா கூட நம்ம கை வைத்தியம் பண்ணுற மாதிரி வராது. இது பாருங்கள், இது மாடியிலேருந்து எடுத்தது தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 மாதமாக எடுத்து வச்சுருக்கேன். சின்னதும் பெருசுமாக அப்படியே கிடக்குது பாருங்கள். நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் இருந்ததுன்னா ஒரு செடி வாங்கி வச்சிங்கன்னா அப்படியே பரவி அது பாட்டுக்கு ஓடும். அவ்வளோ காய் காய்க்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு காய்க்கும் போதெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக காய்க்கும். அப்புறம் அப்புறம் பார்த்தா சின்ன சின்னதாக அப்படியே குட்டி குட்டியாக அப்படியே காய்ச்சி இதாகிடும் அப்படியே. அதனால் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன் அப்பப்போ பறிக்கும்போது. இது பாருங்கள், இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக பறித்தது, முத்துனது செடியில் முத்தி இது இந்த மாதிரி முத்தி வெள்ளையாக இருக்கிறது இந்த மாதிரி கலராக மாறினதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சோன்னாக்கா இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? இப்போ இந்த அரிசி திப்பிலியை வச்சு தான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன். இது கூட இன்னொன்று முக்கியமாக என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வால் மிளகும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். சாதா மிளகு கொஞ்சம் வச்சுருக்கேன், வச்சுக்கலாம் அப்படியே. காஞ்சது 2 வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு வச்சிங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு 4 எண்ணம் போட்டிங்கனாலே போதும். ஒரு நாள் ரசத்துக்கு ஒரு 2 பேர் 3 பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சிங்கனாக்கா இவ்வளோ போட்டிங்கனாலே போதும். ரொம்ப போடக்கூடாது. இது தேவையான தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு சின்ன லெமன் சைஸு புளி போட்டுடலாம். இப்போ அந்த ரசத்துக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். அதுலேயே அரைக்கணும் கொஞ்சமாக. ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு இதை எல்லாத்தையும் அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகா வச்சுக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு வந்துட்டு பருப்பும் தேவை கிடையாது, தக்காளி போடக்கூடாது மெயினாக. ஏன்னா இது வந்து நம்ம அப்படியே உறைஞ்சி போன சளி, அந்த ஆஸ்மா கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்காக வேண்டி ஸ்பெஷலாக பண்ணுற ரசம். அந்த டைமில் வந்து நீங்கள் குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய தக்காளி கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. பருப்பும் தேவையில்லை. பருப்பும் இல்லாமல் இதை மட்டும் வச்சுட்டு சிம்பிளாக இந்த மருந்து பொருள் மட்டும் இருந்தால் போதும். திப்பிலி, இந்த வால் மிளகோ இது மட்டும் இருந்தாலே போதும். வச்சு நல்லா 2 நாளைக்கு சூடாக சாதம் வடித்து நல்லா சாதத்தில் நல்லா குழைய பிசைஞ்சு கொடுத்தீங்கனாலே அப்படியே இறங்கிரும் பாருங்கள் நெஞ்சு சளியெல்லாம். பச்சை காய், அரிசி திப்பிலி பச்சையாக உள்ளது போட்டுக்கலாம். 2 இது காஞ்சது போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வால் மிளகு. வால் மிளகு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இப்படி இருக்கும், இப்படி குச்சி மாதிரி கொஞ்சம் நீட்டிக்கிட்டு இருந்துச்சுனாக்கா இது வந்து வால் மிளகு. இது வந்து சாதா மிளகு, உருண்டையாக இருக்கும். இதில் வந்துட்டு குச்சி குச்சியாக கொஞ்சம் நீட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் இது வால் மிளகு. இதில் ஒரு 5-6 போட்டுக்கலாம். சாதா மிளகுல ஒரு 5-6 போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. பூண்டு பல் ஒரு 7-8 பல் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனைக்கு கொஞ்சம் மணமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கலை, பருப்பு சேர்க்கலை, அதனால் கொஞ்சம் அந்த கருவேப்பிலை மணத்தோட.
கொஞ்சமாக வர கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் லைட்டாக நம்ம ரசத்துக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரியே குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். ரசம் தாளிச்சிடலாம். இப்போது ஒரு 2 சுற்று விட்டு இந்த மிளகு, பூண்டு, திப்பிலி எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். தாளிக்கும் போது எண்ணெயில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கல் உப்பும் புளியும் போட்டு கரைச்சி எடுத்தாச்சு, வடிகட்டி எடுத்தாச்சு. கருவேப்பிலையும் பூண்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். பூண்டை இது மாதிரி ஒரு 4 பல் சும்மா தட்டி வச்சுக்கோங்க அப்படியே. இப்போ கடாய் காஞ்சிருச்சு. ஒரு 2 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதை போட்டுக்கலாம். கடுகு ஜீரகம்லாம் பொரிஞ்சோடனே தட்டி வச்சுருக்க பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதுலேயே பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. இப்போ அரைச்சி வச்ச இந்த திப்பிலி மசாலாலாம் அதில் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே அப்படியே நல்லா கொஞ்சம் வதக்கி விட்ருங்க. இப்போ வதக்கியாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க உப்பும் புளியும் அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு லேசாக கொதித்து வரணும். ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது, அப்படியே பச்சையாகவும் எடுத்துடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த ஜாரில் இருக்கிறதையும் அலசி ஊற்றிடலாம் அப்படியே. இந்த ரசம் நீங்கள் சளி இருக்கும்போது தான் செய்யணுன்னு கிடையாது. சும்மா நார்மல் டைம்லேயே மழை குளிர் டைமில் சளி இல்லாட்டினா கூட வாரத்தில் ஒரு நாள் 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மருந்து ரசம் மாதிரி வச்சிங்கனாக்கா சளி பிடிக்காது, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். மூக்கெல்லாம் சளி பிடிக்காமல் அடைக்காமல் தொண்டை அடைக்காமல் இந்த மாதிரி நல்லா ஃப்ரீயாக இருக்கும். தலை வலிக்காது. சில பேருக்கு அந்த குளிர் ஆகாமல் தலை வலிக்கும். எல்லாத்துக்குமே நல்லது பாருங்கள் இது.
இப்போ எல்லாம் கலந்து விட்டாச்சு. இது நல்லா கொஞ்சம் நுரைச்சி அப்படியே லேசாக கொதிச்சு வரட்டும். கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னாக்கா திப்பிலி ரசம், மருத்துவ குணமுள்ள திப்பிலி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது லைட்டாக கொதிச்சு வருது. சின்ன பீஸு வெல்லம் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த காரம் அதெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். அந்த அரிசி திப்பிலி அந்த வால் மிளகு போட்டுக்கலாம், கொஞ்சம் சுறுசுறுன்னு பிடிக்கும். அதனால் ஒரு சின்ன பீஸு வெல்லம் போட்டுக்கலாம். வேணான்னா விட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொத்தமல்லியை கிள்ளி போட்டுடலாம். இப்போ ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ கம கமன்னு ஆவி பறக்க பாருங்கள், சூப்பராக மருந்து ரசம். அதுவும் சளி ஜுரம், நெஞ்சு சளி, காய்ச்சல் எல்லாத்துக்குமே சரியாகும் பாருங்கள். இந்த ரசத்தை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள் யாராக இருந்தாலும். அப்படி ஒரு பலன் கிடைக்கும் உங்களுக்கு இந்த ரசத்தில். இப்போ நல்லா சூடாக சாதம் வச்சுட்டு சுட சுட ரசத்தை போட்டு நல்லா கையால் நல்லா நொறுங்க பிசைஞ்சு நல்லா தலை தலைன்னு அள்ளி சாப்பிட்டோம்னா சளியெல்லாம் பட்டம் பட்டம்னு பறந்துடும் பாருங்கள். இது எல்லாமே கிடைக்கிறது தான் நாட்டு மருந்து கடையில் அரிசி திப்பிலி கிடைக்கும். எனக்கு செடியில் இருக்கிறதுனால நான் எடுத்து காமிச்சேன் உங்களுக்கு பறிச்சுட்டு வந்து. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே அரிசி திப்பிலின்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு சளி, இருமல், அந்த ஆஸ்மா கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, வீசிங் உள்ளவங்க, நெஞ்சு சளி, தலைபாரம், தலைவலி, மூக்கடைப்பு எந்த டைமாக இருந்தாலும் இந்த நீங்கள் திப்பிலி ரசம் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே சரியாகும் நல்லா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக குணமாகும் நல்லா. இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து உள்ளது. இப்போ ஒன்றும் யாரும் புதுசாக கண்டுபிடிக்கல. அந்த காலத்துலேருந்து உள்ள இயற்கை வைத்தியம், கை வைத்தியம்னு சொல்லலாம், இயற்கையான உணவு முறைன்னு சொல்லலாம் உங்களுக்கு இன்னும் கேட்டிங்கனாக்கா. இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட போகிறோம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். திப்பிலி ரசம் போட்டு சாப்பிட போகிறோம். நல்லா வாசனை பாருங்கள், கம கமன்னு நல்லா அந்த கொத்தமல்லி போட்டதுக்கும் அந்த மருந்து பொருள்லாம் போட்டு அரைச்சி வச்சதுக்கு அதுக்கும் அப்படி செமையாக வாசனை வருது பாருங்கள். ஒரு வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு 2 நாளோ அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி ரசம்லாம் வச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு முதல்ல சின்ன பிள்ளைங்களுக்கு வச்சு பழகி விடுங்க. ஏன்னா இப்போ எங்கள் பேரன் இதை சாப்பிட்ருவான், இப்போ கொண்டே கொடுத்தோன்னா அழகாக சாப்பிட்ருவான் பிள்ளை. அப்படியே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் எப்படி ரசம் இருந்துச்சுன்ட்டு.